கல்லூரி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு ராங் ரோட்டில் சென்ற சொகுசு பேருந்து ஷேர் ஆட்டோ மீது நேருக்கு நேர் மோதியதில் அப்பளம் போல் நொறுங்கிய ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் ஆட்டோவில் உயிரிழப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஜெயபுரம் பகுதியைச் சேர்ந்த காளியப்பன் மகன் ரவி வயது 38 என்பவர் தினசரி மார்க்கெட்டிற்கு காய்கறிகளை ஆட்டோவில் ஏற்றி வருவது வழக்கம். இந்த நிலையில் வழக்கம் போல காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு வரும்பொழுது அப்போது திருப்பத்தூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் இருந்து மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகளை சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு அழைத்து செல்வதற்காக அந்த சொகுசு பேருந்து வந்துள்ளது. அப்போது மாணவ மாணவிகளை ஏற்றிக்கொண்டு ராங் ரோட்டில் சென்றதால் அந்த வழியாக வந்த ஷேர் ஆட்டோ மீது நேருக்கு நேர் மோதியதில் அப்பளம் போல் ஷேர் ஆட்டோ நொறுங்கியது. மேலும் ஆட்டோ ஓட்டுநர் ரவி ஆட்டோவில் நசுங்கி உயிரிழந்தார். ஆட்டோவில் சிக்கிக்கொண்ட ரவியின் உடலை தீயணைப்பு துறையினர் மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பேருந்தின் ஓட்டுநர் கிருஷ்ணகிரி குமனூர் பகுதியைச் சேர்ந்த செல்வம் மகன் ரஞ்சித் குமார் வயது 25 என்பவரை திருப்பத்தூர் நகர போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராங் ரோட்டில் வந்த ஷேர் ஆட்டோ மீது நேருக்கு நேர் மோதியதில் ஆட்டோ ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.